அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அணி இலக்கணம். ஓகேங்களா? இதில் பார்ட் ஒன் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா அணிகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஓகேங்களா? எக்ஸாம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து அணிகள் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதில் நம்ம ஒரு பதினஞ்சு அணிகள் முக்கியமானதாக எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அதை மூணு பார்ட்டாக உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். முதல் பார்ட்டில் ஐந்து அணிகளை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தடுத்த பார்ட்டை பார்க்கணுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறதுல முதல் அணி அப்படிங்கிறது உயர்வு நவிசீர் அணி. ஓகேங்களா? உயர்வு நவிசி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. உயர்வு நவிசி அணி அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பொருளோட தன்மையை மிகப்படுத்தி சொன்னால் அதுக்கு பேர் உயர்வு நவிசி அணி. ஓகேங்களா? ஸோ இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. ஓகேங்களா? திருவள்ளுவருக்கு தெய்வ புலவர் அப்படின்னா நம்ம சொல்கிறோம். அப்படின்னா என்னென்னா, ஒருத்தரை நம்ம வந்து மிகைப்படுத்தி சொல்ல, இப்போ தாய்நாடு அப்படிங்கிறோம், நாட்டை வந்து மிகைப்படுத்தி நம்ம சொல்கிறதுக்காக தாய்நாடு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அது மாதிரி மிகைப்படுத்தி சொன்னாலே அது வந்து உயர்வு நவிர்சி அணி அப்படின்னு வரும். ஓகேங்களா? அடுத்தது உவமை அணி பார்க்க போகிறோம். உவமை அணி அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு பொருளை மற்றொரு பொருளோடு உவமைப்படுத்தி கூறும்போது உவமை உவமேயம் இரண்டையும் இணைக்கும் உவம உருபு வெளிப்பட்டு வருமாறு அமைவது. இதில் உவம உருபு அப்படிங்கிறது இந்த போல அப்படிங்கிறது வெளியாக, அதாவது தெரிகிற மாதிரி வந்துச்சுனாலே அது உவமை அணி தான். ஓகேங்களா? அதாவது உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இந்த குறளில் என்ன சொல்கிறாங்கன்னா, உடுக்க அடிச்சிட்டு இருக்கவன் உடுக்க கீழே வந்துச்சுன்னா டக்குன்னு போய் அந்த உடுக்கை எடுக்கிறதுக்கு பார்ப்பான்ல, அதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் அந்த வேட்டி அவுறப்ப கை எப்படி சக்குன்னு போய் அந்த கையை தூக்கு வேட்டியை பிடிக்குது, புரியுதுங்களா? வேட்டியை அவுறும் போது அந்த வேட்டி எப்படி கை போய் பிடிக்குது, அதுபோல் துன்பம் இருக்கும்போது நண்பன் காப்பாற்றுவான், அதுதான் நட்பு அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நண்பன் வந்து விரைவாக செயல்பட்டு நம்ம காப்பாற்றுவோம் அப்படிங்கிறது ஒரு குறள். ஓகேங்களா? ஸோ அதில் போல அப்படிங்கிற வருது. ஓகேங்களா? அடுத்தது எடுத்துக்காட்டு உவமை அணி பார்க்க போகிறோம். ஸோ இதில் உவமையும் உவமேயம் இரண்டும் அமைந்து இடையில உவம உருபு மறைந்து வரும். அதில் போல அந்த வார்த்தை வெளிப்படையாக வரும் உவமை அணியில், எடுத்துக்காட்டு உவமையில் மறைஞ்சி வரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவுங்கிறாங்க. அதில் இப்போ நம்ம கேணியை தோண்ட தோண்ட தான் தண்ணி ஊறும், அதுபோல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மறைஞ்சி வருதா? கற்ற அறிவு அப்படிங்கிறது நீங்கள் படிக்க படிக்க தான் வரும் அப்படிங்கிறாங்க. அதுபோல் அறிவானது படிக்க படிக்க தான் வரும். அப்போ இந்த போல அப்படிங்கிற உவம உறுப்பு மறைஞ்சி வருது. ஓகேவா?
அடுத்தது இல்பொருள் உவமையணி பார்க்க போகிறோம். இல்லாத ஒரு பொருளை இருப்பது போல் உவமையாக்கி கூறுவது இல்பொருள் உவமை அப்படிங்கிறாங்க. அதாவது இல்லாத, இல் அப்படின்னாலே இல்லாத அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வான்பார் கண்வற்றல் மறந்தளித்தற்று அப்படிங்கிறாங்க. அதாவது அன்பு இல்லாத ஒரு வாழ்க்கையானது வலிய பாலை நிலத்தில் மரம் தளிப்பது, அதாவது துளுக்கிறதுக்கு சமமானதுங்கிறாங்க. ஸோ இதில் என்ன இல்லாத ஒரு பொருள் அப்படின்னா பாலை நிலத்தில் எந்த இது மரம் வந்து துளிர்க்கும். ஓகேங்களா? ஸோ அங்கே இருக்கிறதெல்லாம் சப்பாத்தி களி தானே. ஸோ அதனால் துளிர்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இல்லாத ஒன்றை சொன்னால் ஓமையாக்கி சொல்கிறது இல்பொருள் உவமையணி. இப்போ தன்மை அணி, ஒரு பொருளோட தன்மையை அப்படியே, அதாவது நீ படித்தோன்னே டேரெக்டாக புரிஞ்சிக்கிற மாதிரி இருந்தாலே அது வந்து தன்மை அணி தான். ஓகேவா? இப்போ பாருங்கள், முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடுங்கிறாங்க. முயற்சி செய்தால் உயர்வு உண்டு அப்படிங்கிறது தான் அதோட பொருள். அதை டைரெக்டாக சொன்னதால தான் தன்மை அணி அப்படிங்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் அப்படின்னா இயல்பு நவிசீர் அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குது. ஓகேங்களா? இயல்பு நவிசி நவிர்சி அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குங்கிறாங்க. ஓகேவா? இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.